ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலையில் 2 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் முழிப்பு வந்தால் அதுக்கு என்ன காரணங்கள் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு சாதாரணமாக ஒரு சில காரணங்கள் இருக்கும். என்னென்னா, நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக தூங்க போயிட்டோம், இல்லை நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, நம்ம ரெஸ்ட் ரூம் போகிறோம், இல்லை நமக்கு உடல் உபாதைகள் இருக்குது, இது எல்லாமே ஒரு காரணம்தான். இதெல்லாம் எதுவுமே எங்களுக்கு இல்லை, ஆனால் தினமும் அந்த நேரத்தில் எங்களுக்கு முழிப்பு வருது அப்படின்னா என்ன காரணங்கள் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நள்ளிரவு 2 மணி முதல் 5 மணிக்குள் நீங்கள் எழுந்திருக்கிறீர்கள் என்றால் அதற்கு பல ஆன்மீக காரணங்கள் இருக்கலாம். பல ஆன்மீக மரபுகள் மற்றும் நம்பிக்கைகளில் இந்த நேரம் மிகவும் புனிதமானதாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் கருதப்படுகிறது. இந்த அதிகாலை நேரம், குறிப்பாக 3:30 முதல் 5:30 வரையிலான நேரம் bhrama mugurtham என்று அழைக்கப்படுகிறது. இந்து மதத்தில் இது படைப்பின் கடவுளான பிரம்மாவிற்கு உகந்த நேரமாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் இயற்கையாகவே விழிப்பு ஏற்படுவதற்கு பல ஆன்மீக காரணங்கள் சொல்லப்படுகின்றன. முதல் காரணம், அதிக நேர்மறை ஆற்றல். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பிரபஞ்சத்தில் நேர்மறை ஆற்றல் அதிகமாக பரவி இருக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த நேரத்தில் எழும்புவது இந்த ஆற்றலை உள்வாங்கவும் மனதை அமைதிப்படுத்தவும் உதவுகிறது. அடுத்ததா ஆழ்ந்த தியானம் மற்றும் சிந்தனை. இந்த நேரத்தில் உலகம் அமைதியாக இருக்கும், சத்தங்கள் குறைவாக இருக்கும் என்பதால் மனம் அலைப்பாயாமல் ஆழ்ந்த தியானம் செய்ய இது உகந்த நேரமாக கருதப்படுகிறது. உங்கள் ஆன்மீக வளர்ச்சிக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அடுத்ததா உள்ளுணர்வு சக்தி அதிகரித்தல். இந்த நேரத்தில் உங்கள் உள்ளுணர்வு சக்தி அதிகமாக இருக்கும். உங்களுக்கு முக்கியமான முடிவுகள் எடுக்கவோ அல்லது வாழ்க்கை பாதையை பற்றி தெளிவு பெறவோ பிரபஞ்சம் வழிகாட்டலாம். கனவுகள் மூலமாகவோ அல்லது திடீர் எண்ணங்கள் மூலமாகவோ செய்திகள் கிடைக்கலாம். நீங்கள் ஒரு ஆன்மீக பாதையில் சென்று கொண்டிருந்தால் அல்லது செல்ல திட்டமிட்டிருந்தால் இந்த விழிப்பு உங்கள் ஆன்மீக பயணத்தின் ஒரு பகுதியாக இருக்கலாம். பிரபஞ்சம் உங்களை ஆழ்ந்த ஆன்மீக அனுபவங்களுக்கு தயார்படுத்துகிறது. இந்த நேரத்தில் காயத்ரி மந்திரம் அல்லது உங்களுக்கு விருப்பமான வேறு எந்த மந்திரத்தையும் இந்த நேரத்தில் ஜபிப்பது பல மடங்கு பலன் தரும். இது மனதை ஒருமுகப்படுத்தி நேர்மறை ஆற்றலை உருவாக்கும். ஆன்மீக நூல்களை இந்த நேரத்தில் படிப்பது அறிவையும் தெளிவையும் தரும். இந்த நேரத்தில் மனம் தெளிவாகவும் கூர்மையாகவும் இருப்பதால் அன்றைய தினத்திற்கான திட்டங்களை வகுக்க சிறந்தது. இது உங்கள் பணிகளை சிறப்பாகவும் விரைவாகவும் முடிக்க உதவும்.
உங்கள் கடந்த கால செயல்களை பற்றி சிந்தித்து எதிர்மறை உணர்வுகளிலிருந்து விடுபட இந்த நேரம் உதவும். இது உங்கள் தவறுகளை கண்டறிந்து மேம்படுத்திக் கொள்ள ஒரு வாய்ப்பை வழங்கும். உங்களுக்கு கிடைத்திருக்கும் ஆசீர்வாதங்களுக்கு நன்றி செலுத்துவது மனதிற்கு அமைதியையும் மகிழ்ச்சியையும் தரும். இது நேர்மறை எண்ணங்களை வளர்க்கும். மாணவர்கள் இந்த நேரத்தில் படிப்பதால் பாடங்கள் மனதில் நன்கு பதியும் என்று நம்பப்படுகிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் கண் விழித்ததும் குளித்துவிட்டு சுத்தமான ஆடை அணிவது நல்லது. தலைக்கு குளிக்க முடியாதவர்கள் மஞ்சள் நீர் தெளித்து கொள்ளலாம். பூஜை அறையை சுத்தம் செய்து தீபம் ஏற்றுவது மிகவும் சிறந்தது. லக்ஷ்மி கடாட்சத்தை தரும் என்று நம்பப்படுகிறது. இந்த நேரத்தில் எந்த ஒரு சுப காரியத்தையும் தொடங்கினால் அது வெற்றியில் முடியும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. திருமணம், கிரகப்பிரவேசம், புதிய தொழில் தொடங்குதல் போன்றவற்றிற்கு இந்த நேரம் உகந்தது. பிரம்ம முகூர்த்தத்தில் கண் விழித்து மேற்கொண்ட செயல்களை செய்வதன் மூலம் உடல் மற்றும் மனம் ஆரோக்கியமடைந்து நாள் முழுவதும் புத்துணர்ச்சியுடன் நேர்மறை சிந்தனையுடன் இருக்கலாம்.